கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். கிருபையானது உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. பிரியமானவர்களே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளிலும் நம்முடைய தியானத்திற்கு ஆதாரமாக சங்கீதம் தொண்ணூற்றி ஆறு மூன்றாவது வசனத்தை பாருங்கள். ஜாதிகளுக்குள் அவருடைய மகிமையையும் சகல ஜனங்களுக்குள்ளும் அவருடைய அதிசயங்களையும் விவரித்து சொல்லுங்கள். பிரியமானவர்களே, இன்றைக்கு ஆவிக்குரிய வாழ்க்கையில தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம் ஒருவரோடு ஒருவர் பேசிக்கொள்ளுகிற அனுபவம் காணப்படுகிறது. வேதமே அதை குறித்து திட்டமாக என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், கர்த்தருக்கு பயந்தவர்கள் ஒருவரோடு ஒருவர் பேசிக்கொள்ளுவார்கள் என்று சொல்லுகிறது. அப்படியானால் கர்த்தருக்கு பயந்த தேவ பிள்ளைகள் ஒருவரோடு ஒருவர் பேசிக்கொள்ளும் பொழுது என்ன நடக்கும்? கடந்த நாட்களிலே ஒரு தம்பி என்னை வந்து சந்தித்து கொண்டிருந்தான். அப்பொழுது அவன் சொல்லும் பொழுது சொன்னான், அண்ணன், நான் ஜெபிக்க ஆரம்பித்தால் ஒரு கார்மேகம் என்னை அப்படியே சூழ்ந்து கொள்ளுகிறதை பார்க்கிறேன். ஒருவேளை இது கனவா என்று சொல்லி கண் திறந்து பார்த்தால், கண் திறந்து பார்க்கும் பொழுதும் ஆகாய மண்டலத்தில் நான் ஜெபிக்கிற இடத்தை சுற்றி ஒரு கருமேகம் இருக்கிறத பார்க்கிறேன். முதலில் நான் அந்த கருமேகத்தை கண்டு பயப்பட ஆரம்பித்தேன். அப்புறம்தான் ஒரு நாள் கவனித்தேன், நான் மத்தியான வெயிலில் வனாந்தரத்தில் சென்று ஜெபித்தாலும் அல்லது எங்கள் வீட்டின் மாடியிலிருந்து ஜெபித்தாலும் இரவு நேரத்தில் ஜெபித்தாலும் பார்த்தால் நான் ஜெபித்து கொண்டிருக்கிற இடத்தில் ஒரு கார்மேகம் சூழ்ந்து நான் ஜெபிக்கிற இடத்தை அது சூழ்ந்திருக்கிறதை பார்க்கிறேன். அதற்கு பிறகு நான் ஒரு காரியத்தை புரிந்து கொண்டேன். தேவன் காரிருளில் வாசம் பண்ணுகிறவர். ஒருவேளை தேவன் மேகங்களை செட்டைகளாய் விரித்து அதில் பவனி செல்லுகிறவர். அப்படியானால் நான் ஜெபிக்கிற இடத்திற்கு தேவன் வருகிறார் என்று சொல்லி அறிந்த பொழுது மிகவும் சந்தோஷப்பட்டேன் என்று சொல்லி அவன் சொன்னான். அந்த காரியத்தை கேட்கும் பொழுது நம்முடைய ஆவி உயிர்ப்பிக்கப்படுகிறது. எனக்கும் இப்படிப்பட்ட அனுபவத்தை ஆண்டவர் தருவாரா எதிர்பார்க்கிறோம், பார்த்தீர்களா? அப்படியானால் இதைத்தான் இங்கு வேதம் சொல்லுகிறது, ஜாதிகளுக்குள்ளே கர்த்தருடைய மகிமையை நீங்கள் அறிவியுங்கள், ஜனங்களுக்குள்ளே அவருடைய அதிசயங்களை எடுத்து சொல்லுங்கள். அப்ப கவனிச்சு பாருங்க, தேவன் செய்த அற்புதங்களை அதிசயங்களை நீங்க சொல்லும் பொழுது மற்றொருவருடைய ஆவியானது உயிர்ப்பிக்கப்படுகிறது. கடந்த நாட்கள்ல ஒரு தாயார் என்னிடத்தில் ஜெபிக்க வந்தார்கள். அவங்க சொன்னாங்க, பிரதர், ஏழு வருடங்கள் கர்த்தர் குழந்தை தருவார்னு விசுவாசத்தோடு இருந்தோம். இல்லை, எட்டாவது வருடம் ஆரம்பித்த பொழுது பயப்பட ஆரம்பித்தோம். குடும்பத்தாருடைய ஆலோசனையின்படி மருத்துவமனைகளுக்கு செல்ல ஆரம்பித்தோம். எத்தனையோ சிகிச்சை எடுத்தோம். லட்சக்கணக்கில் பணம் செலவானது. ஒரு விசை ஹாஸ்பிட்டல் போயிட்டு வரும்போது ஒருவேளை டாக்டர் ஃபீஸுன்னு சொல்லி வெறும் ஆயிரம் ரூபா தான் வாங்குறாங்க. ஆனால் ட்ரீட்மெண்ட்டு, டானிக், டேப்லெட் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சாயிரம் முப்பதாயிரம் பில்லு போடுறாங்க. கிட்டத்தட்ட சில லட்சங்களை நாங்கள் இழந்துட்டோம். ஒரு மாற்றமும் இல்லை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் உங்ககிட்ட ஜெபிக்க வந்திருக்கேன்னு சொல்லும்போது நான் சொன்னேன், கர்த்தர் எனக்கு ஒரு கிருபை தந்திருக்காரு. நான் ஜெபம் பண்ணேன்னா உங்களுக்கு ஆம்பளை பிள்ளை பிறக்குமா பெண் பிள்ளை பிறக்குமாங்கிறத கூட சொல்லிடுவார். அது மட்டும் இல்லை, இந்த வருஷம் பிறக்குமா அடுத்த வருஷம் பிறக்குமாங்கிறத கூட சொல்லுவார். அவ்வளோ கிருபையில் தேவன் இதுவரைக்கும் ஒவ்வொரு வருஷமும் ஐந்து பேர் ஆறு பேர் இந்த குழந்தை பாக்கியத்தை ஜெபத்தின் மூலமாய் பெற்றுக்கொண்டு போகிறார்கள் என்று சொன்ன பொழுது அவங்களுக்கு சந்தோஷம். அவங்க சொன்னாங்க, நானும் விசுவாசிக்கிறேன் பிரதர், நிச்சயமா வருகிற வருஷத்துல எனக்கும் குழந்தை இருக்கும் அப்படின்னு நம்புறேன். பாருங்க, அந்த வார்த்தை ஒரு மனிதனுடைய ஆத்மாவை உயிர்ப்பிக்கிறது. அவர்களுக்கு ஜெபித்து அனுப்புனேன். கரெக்டாக போய் ஒரு மூணாவது மாதம் ஃபோன் பண்ணாங்க, பிரதர் நான் கன்சீவாக இருக்கேன். Praise the Lord. ஆம் பிரியமானவர்களே, தேவன் உங்களுக்கு செய்த நன்மைகளை, தேவன் உங்களை கொண்டு செய்து கொண்டிருக்கிற அதிசயங்களை நீங்க மற்றவர்களுக்கு அறிவித்து பாருங்க. அதனால் சிலருடைய ஆத்துமா உயிர்ப்பிக்கப்படும். நிச்சயமா தேவன் மகிமைப்படுவார். நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த நல்ல மாலை காலை வேளைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். உமது கிருபையுள்ள கரத்தில் உமது பிள்ளைகளை தருகிறேன். ஆண்டவரே, வார்த்தையானது உயிர்ப்பிக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது, வார்த்தை கொள்ளுகிறது என்றும் வேதம் சொல்லுகிறது. ஆகவே இந்த நாட்களில் நாங்கள் ஜனங்களுக்குள் ஜாதிகளுக்குள்ளே கர்த்தர் செய்த மகிமையான மகத்துவமான காரியங்களை சொல்லி உங்கள் நாமத்தை மகிமைப்படுத்த எங்களுக்கு கிருபை தருவீராக. இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.